பன்னீர் மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், பன்னீருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நம்ம பன்னீர் நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பன்னீரும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நான் வெங்காயம் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து இது கூட வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி. கலந்து விட்டு இதையும் நல்லா 2 நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து பொடியெல்லாம் கரிஞ்சிடாமல் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா மசாலா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ பன்னீர் மசாலா அதுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம அருமையான பன்னீர் மசாலா பார்த்துருக்கோங்க. இது சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி வேணால் கமெண்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.